தேர்தல் பத்திரங்களின் ஆல்பா நியூமரிக் எண்கள் உள்ளிட்ட முழு விவரங்களையும் எஸ்பிஐ வெளியிட வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஆல்பா நியூமரிக் எண்கள் உள்ளிட்ட விவரங்களை வெளியிட்ட பிறகு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முழு விவரங்களையும் எஸ்பிஐ தாக்கல் செய்தவுடன் தேர்தல் ஆணையம் அதனை உடனடியாக இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய உத்தரவில் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தேர்தல் பத்திரங்களின் ஆல்பா நியூமரிக் எண்கள் உள்ளிட்ட முழு விவரங்களையும் எஸ்பிஐ வெளியிட வேண்டும் என்றும் ஆல்பா நியூமரிக் எண்கள் உள்ளிட்ட விவரங்களை வெளியிட்ட பிறகு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. முழு விவரங்களையும் எஸ்பிஐ தாக்கல் செய்தவுடன் தேர்தல் ஆணையம் அதனை உடனடியாக இணையதளத்தில் வெளியிட வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் கூடுதல் விவரங்களை நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டு பெறலாம். பால் முருகன், இது பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது உச்சநீதிமன்றமானது இன்று மீண்டும் புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. அதில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்களின் ரகசிய எண்கள் என்று கூறப்படக்கூடிய ஆல்பா நியூமரிக் எண்களையும் உடனடியாக வெளியிட வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றம் கூறியிருந்தபடி தீர்ப்பில் உள்ள அனைத்து விவரங்களையுமே வெளியிட வேண்டும். தேர்தல் நன்கொடை பத்திரங்கள் தொடர்பான அனைத்து விவரங்களையும் எந்த விவரங்களையும் மறைக்காமல் முழுமையாக வெளியிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இன்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதாவது ஏற்கனவே கடந்த வாரம் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது இந்த தேர்தல் பத்திரங்களுடைய ரகசிய எண்களை ஏன் வழங்கவில்லை என்று பாரத ஸ்டேட் வங்கிக்கு கேள்வி எழுப்பி நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோதுதான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை பாரத ஸ்டேட் வங்கியிடம் எழுப்பினார்கள். அதாவது தீர்ப்பு என்பது முழுமையாக செயல்படுத்தாதது ஏன் என்று வங்கிக்கு பல கேள்விகளை நீதிமன்றம் எழுப்பியது. தீர்ப்பை செயல்படுத்த உத்தரவிடும் போதே அதில் உள்ள அனைத்து விவரங்களையும் வெளியிட வேண்டும் என்பதுதான் தீர்ப்பு. அதனை முழுமையாக பாரத ஸ்டேட் வங்கி செயல்படுத்தவில்லை, தீர்ப்பை செயல்படுத்தவில்லை என்று கருத்து தெரிவித்தது. ஏன் அது போன்ற நடவடிக்கைகளில் பாரத ஸ்டேட் வங்கி ஈடுபட்டது என்ற கேள்வியையும் எழுப்பியிருந்தது. இதுவரை பாரத ஸ்டேட் வங்கி வெளியிட்டுள்ள தகவல்களில் தங்களுக்கு திருப்தி இல்லை என்ற கருத்தையும் உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது உச்சநீதிமன்றமானது இந்த தேர்தல் நன்கொடை பத்திரங்களில் உள்ள ஆல்பா நியூமரிக் எண்கள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையுமே வரும் இருபத்தி ஓராம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் வெளியிட வேண்டும். உடனடியாக அது தொடர்பான விவரங்களை உச்சநீதிமன்றத்திலும் பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறது. அதாவது இந்த தீர்ப்பை முழுமையாக செயல்படுத்தி விட்டோம் என்று ஒரு பிரமாண பத்திரத்தையும் தாக்கல் செய்ய வேண்டும் என்று தற்போது உத்தர உச்சநீதிமன்றமானது புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்திற்கு பாரத ஸ்டேட் வங்கி வழங்கக்கூடிய இந்த தேர்தல் பத்திரங்களுடைய ரகசிய எண்களையும் தேர்தல் ஆணையம் உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்த தீர்ப்பின்படி பார்க்கும்போது மீண்டும் ஒரு முழுமையான இந்த தேர்தல் பத்திர விவரங்களை வெளியிட வேண்டும் என்கிற ஒரு உத்தரவைத்தான் உச்சநீதிமன்றம் தற்போது பிறப்பித்திருக்கிறது. ஆனால் பாரத ஸ்டேட் வங்கி இந்த வழக்கில் ஆஜரான போது வழக்கறிஞர் ஹரிசால்வே இதை பெறுவதற்கு காலதாமதம் ஏற்படும், ஏனென்றால் இந்த ஆல்பா நியூமரிக் எண்கள் யூவி லைட் மூலமாக மட்டுமே பார்க்க முடியும் என்ற ஒரு கருத்தை தெரிவித்தது. அது மட்டுமல்ல, இது அரசியல் கட்சியினுடைய ரகசியம் சம்பந்தப்பட்டது என்கிற கருத்தையும் தெரிவித்தது. ஆனால் அதனை ஏற்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. பாரத ஸ்டேட் வங்கி என்ன அரசியல் கட்சிகளுக்காக வாதாடுகிறதா என்ற கேள்வியையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எழுப்பினர். அது மட்டுமல்ல, யூவி லைட் மூலமாகத்தான் பார்க்க முடியும் என்று கூறினால் வங்கிகள் வந்து இதனை பணமாக்கும் போது, அரசியல் கட்சிகளுக்கு பணமாக மாற்றி வழங்கும் போது இந்த பத்திரங்களுடைய உண்மைத்தன்மையை பார்க்கவில்லையா, அப்போது இந்த யூவி லைட் மூலம் அந்த எண்களை எல்லாம் குறிப்பிடவில்லையா என்கிற கேள்விகளையும் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்துதான் பாரத ஸ்டேட் வங்கி அனைத்து விவரங்களையும் வழங்குவதற்கு முன் வந்தது. அதாவது தொடர்ந்து பல கட்டங்களாக இந்த தகவல்களை மறைப்பதற்கு ஒன்றிய அரசும் சரி, பாரத ஸ்டேட் வங்கியும் சரி பல முயற்சிகளை மேற்கொண்டார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் நிராகரித்து தற்போது புதிய உத்தரவு மூலம் மீண்டும் அனைத்து விவரங்களையுமே வெளியிட வேண்டும் என்கிற ஒரு புதிய உத்தரவை உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இந்த வழக்கு விசாரணையில் போது கூட ஒன்றிய அரசு சார்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் சில தடைகளை பிறப்பிக்க வேண்டும் என்ற வாதிட்டார். அதாவது குறிப்பாக மனுதாரர்கள் தற்போது தெரிவிக்கும் தகவல்கள் இந்த நன்கொடை வழங்கியவர்கள் அனைவருமே குற்றவாளிகள் என்று கூறுகிறார்கள், அந்த வகையில் தான் சமூக ஊடகங்களிலும் பரப்பப்படுகின்றன என்று தெரிவித்தனர். ஆனால் ஒன்றிய அரசினுடைய இந்த வாதத்தை ஏற்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. சமூக ஊடகங்களில் வருவதை நீதிமன்றம் கவலைப்படவில்லை என்றும் தெரிவித்தது. மேலும் ஒரு மனுதாரர், அதாவது ஃபிக்கி, அசோச்சம் போன்ற தொழில் கூட்டமைப்பினர் ஒரு புதிய மனுவை தாக்கல் செய்துள்ளார்கள். அதாவது தங்களுடைய நன்கொடை பத்திரங்கள் எந்த கட்சிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன என்கிற விவரங்களை வெளியிடக்கூடாது என்கிற ஒரு புதிய மனுவை அவர்கள் தாக்கல் செய்திருந்தார்கள். ஆனால் அந்த மனுவை இன்று விசாரிக்க உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. இதன் பிறகுதான் இந்த புதிய உத்தரவை உச்சநீதிமன்றம் குறி வெளியிட்டிருக்கிறது. இதன்படி வரும் இருபத்தோராம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் அனைத்து விவரங்களையுமே பாரத ஸ்டேட் வங்கி வெளியிட வேண்டும். இவற்றை தேர்தல் ஆணையமும் உடனடியாக பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற புதிய உத்தரவை தற்போது உச்சநீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. அசோக்.
உங்களது கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.